தமிழ்மொழி மரபுகள் பரப்பப்பட வேண்டும் என காந்தி கிராமத்தில் பட்டிமன்ற பேச்சாளர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா பேச்சு. காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழக தமிழ்துறை இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று உலக தாய்மொழி நாள் விழாவை கொண்டாடியது. இதில் சிறப்பு விருந்தினராக பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா பங்கேற்று பேசியதாவது: தாய்மொழியான தமிழை கற்றுக்கொள்வதற்கு தமிழர்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். தாய்மொழியில் கற்பதன் மூலமாகத்தான் அறிவும் சிந்தனையும் பெருகும். எத்தனையோ தடைகளை கடந்துதான் நமது முன்னோர்கள் தமிழை பாதுகாத்து பரப்பி வந்துள்ளனர். தமிழறிவின் மொழி, ஞானத்தின் மொழி, எல்லா சமயங்களின் ஞானமும் தமிழில்தான் உள்ளது. எந்த மொழி பேசுபவர்களையும் தன்வயப்படுத்தும் ஆற்றல் தமிழுக்கு உண்டு. ஜே யு போப் திருவாக்கத்தின் சிறப்புகளை ஆங்கிலேயர்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்தார். இப்படி பல வெளிநாட்டினரும் தமிழின் பால் ஈடுபாடு கொண்டு தமிழை கற்று உலகெல்லாம் பரப்பினர். இந்தியாவை ஒற்றுமைப்படுத்த இந்திய தாய் என்ற உணர்வை நமது முன்னோர்கள் உருவாக்கினர். அதே போலவே தமிழ் மொழியை ஒன்றுபட்டு காக்க வேண்டும், தமிழ் உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தாய்மொழி என்ற உணர்வு தோற்றுவிக்கப்பட்டது. தமிழின் அறிவு கருவூலங்களை இளைய தலைமுறையினர் கற்றுக்கொள்வதற்கும் பரப்புவதற்கும் முன்வர வேண்டும். தாய்மொழியே நமது பெருமை. இதனை ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும் என்றார். சென்னை இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயந்திர பொறியியல் துறை பேராசிரியர் என் அருணாச்சலம், பல்கலைக்கழக பதிவாளர் பேராசிரியர் எல் ராதாகிருஷ்ணன், மாணவர் நலத்துறை தலைவர் பேராசிரியர் மு சீதாலட்சுமி, தமிழ்துறை பேராசிரியர் ப ஆனந்தகுமார், தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் ஓ முத்தையா, தமிழ்துறை உதவி பேராசிரியர் சி சிதம்பரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கவிதை, கட்டுரை, பேச்சுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்களும் மாணவர்களும் திரளாக பங்கேற்றனர்.
இந்த பகைக்கு பயந்து போய் நிலா அங்கிருந்து கீழே இறங்கி இந்த பூமியில வந்து புகார் நகரத்தை நடத்துகிறதா அப்படின்னாங்க. அங்கே அங்கன் வானத்து அளவு பகையின்றி திங்களும் என்று திரிதல் உண்டு அப்படின்னு சிலப்பதிகாரத்தை பார்த்தாங்க. இதை நீங்க போய் சங்கரிக்கிறத தேடுனீங்கன்னா, இந்த நடையை போய் அங்க போய் தேடுனீங்கன்னா கிடைக்காது. இது வேற நடை. சங்க இலக்கியத்தில் இருக்கிற நடை வேற, இங்க இருக்கிற நடை வேற. அப்படி தமிழ் மெல்ல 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 வளர்ந்து கொண்டே இருந்தது. எங்கே சிரமம் வந்தது அப்படின்னா, ஆங்கிலம் ஒரு மொழி இங்க வந்து சேர்ந்துச்சு. அது வந்த உடனே நம்ம ஆட்கள் குழப்பத்துக்கு அங்க போயிட்டான். ஆங்கிலம் கற்றுக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் மரியாதை ஆகி போச்சு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்றேன், அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம கிராமங்கள்ல பார்த்தா பிடிச்சு பார்ப்பான், நாடி பார்க்கறதுலாம் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு லேகியம் தரேன், ஒரு மண்டலம் சாப்பிடு, ஆனா இன்னென்ன சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். நாங்க என்ன கொடுக்கணும்? போப்பா போ போ, நான் அந்த கோயிலில் போய் அதுக்கு ஒரு காணிக்கை போட்டு போ, அவ்வளவுதான். அவ்வளவுதான் சொல்றார். அவ்வளவுதான் எளிமையா இருந்தது. ஆனா அவன் நம்ம என்ன சொன்னான் அந்த காலத்துல? தமிழ் கற்றவன், மருத்துவம் கற்றவன், அவனை மருத்துவர். அவன் மருத்துவர் தான் ரொம்ப கேவலமா பேசப்படுறாங்க. ஆனா இந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்தா பாருங்க, ஆங்கில கல்வி வந்தது இல்லையா? ஆங்கில கல்வி வந்த உடனேயே இந்த மருத்துவ தொழிலை கற்றுக்க போனது யாரு சொல்லுங்க? நம்ம ஊர்ல இருந்த மேற்கப்படி மக்கள் இருக்காங்க இல்லையா, உயர் ஜாதி ஆட்கள் எல்லாம் எல்லாம் எதுக்கு எந்த தொழிலை இழிவாக பேசினோமோ, எந்த தொழில் மக்களை நான் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, தெருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னோமோ, அந்த மக்கள் பயின்ற தொழிலை நம்ம இப்ப என்ன செஞ்சுட்டோம்? கொஞ்சம் ஆடை மாற்றிட்டோம், மருந்துகளை மாற்றிட்டோம், எல்லாம் மாற்றின ஒருபாடு என்னாச்சு? அது மட்டும் இல்லை, இவர் கையை பிடிச்சு பார்த்து சொல்லுவாரு, அவரு கழுத்துல ஒரு செத்து ஒண்ணு மாட்டிருப்பாரு, அதை வச்சு நெஞ்சில தொட்டு அங்க தொட்டு இங்க தொட்டு என்னன்னு சொல்லவும் மாட்டார். ஓயாத அடிக்கிறான், விடியற்கால ஓடி போயிருந்து சொல்றான். இங்க ஒரு நாளைக்கு இப்படி சொல்ல மாட்டான், இன்னைக்கு ராத்திரி அடிக்கும் போது நீ விடியற்கால இருக்கக்கூடாது ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டானே அப்படின்னு அந்த பொண்ணு பாடுறா, அடியாதீங்க புரியாதீங்க, விடியற்கால ஓடி போறேன்னா விடியற்காலம் என்று சொல்லி அமர்ந்திருக்கிற நீங்கள் பிள்ளைகளை பார்க்கிற போது உள்ளபடியே நாம் நல்ல திசையை நோக்கி இரண்டாம் பாடம் பாடசுந்தர கவிராயர் சொன்னது, மரகடுவாய் பல தொழிலும் இருக்க கல்வி அதிகமென்றே கற்று வைத்தேன் அறிவில்லாமல் தான் ஏன் கொண்டு போய் கொடுத்தாங்க. சாதாரண கொடுத்தா குரு தட்சணைன்னு அதுக்கு சொன்னாங்க அன்னைக்கு. இப்ப நம்ம கத்துக்கிட்ட ஒரு பாட்டு ஆசிரியர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்குது? கோயிலே நீ மாதிரி அடிச்சுட்ட, அவ புள்ள காலையில இருந்து போகும்போது கத்திக்கிட்டே போறாரா, போனா ஊருக்காரா அப்படின்னு சொல்லுங்க. பாட்டா சொல்றா பாருங்க ஒரு பொண்ணு.